சார், இப்போ வந்து ஃப்யூச்சர் ஃபிலிம்ஸ் கடைசி இப்போது நீங்கள் பண்ண பண்ண பண்ணிகிட்டு இருக்க ஃபிலிம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது அப்படியே.
சார் இப்போ வந்து ஒரு டைம்லலாம் வந்து எப்படி இருந்ததுன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருபது படம் இருந்தால் ரொம்ப கெத்து, ஏ இருபது படம் வச்சுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து உங்ககிட்ட எத்தனை படம்னு கேட்டால், சரி நான் இப்போ படமே படம்னு சொல்லணும், ஓ வா படம் பண்ணலையா, wow you are great music director, wow really, wow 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 wow, எனக்கு ஏற்ற சப்ஜெக்ட் வரல, வா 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 சொல்லிட்டு. அதனால் வந்து ஏன்னா அப்போ வந்து குவான்டிட்டின்றது ரொம்ப ஜாஸ்தியாக வேணும் படங்கள்ன்ற மாதிரி இருந்தது. இப்போ குவாலிட்டின்ற ஒரு விஷயங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இப்போ நான் வந்து ஒரு மூணு படத்துக்கு தான் மியூசிக் பண்ணுறேன். அதுவும் நல்ல தரமான படம் சார் ஆக்சுவலாக. அதனால் வந்து ஒரு டைமில் நானே சொல்லியிருக்கேன், என்கிட்ட இருபத்தஞ்சி படம் இருக்குன்னு நானே சொல்லியிருக்கேன். இப்போ நான் மூணு படம்னு சொல்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் எனக்கு. Thank you sir, thank you.
அதாங்க உண்மையிலேயே நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுங்க. எவ்வளவு தன்னடக்கத்தோடு தனக்கு மூணு படம் தான் இருக்குன்னு சொல்லி கம்பீரமாக நிஜத்தை பேசிய அந்த மாபெரும் அந்த இசை கலைஞருக்கு கவுந்தப்பாடி மக்களின் பலமான கைத்தட்டலை இந்த நேரத்தை கொடுத்து, இன்னைக்கு மூணு படம், வருங்காலத்தில் நீங்கள் முன்னூறு படங்களுக்கு மேல் இசையமைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த இறைவன் அருள்வார். இந்த வாழ்த்துக்கள் வழங்கும் சார்.
நன்றி நன்றி சார், thank you.